இந்த பூமியில் கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிங்க இருக்குது. அந்த பூமியில் தான் நாமளும் இருக்கோம். அந்த எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிங்களும் ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டுருக்கு. எந்த விலங்குக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆர்த்ரைட்டிஸ், டயபெட்டிஸ், மூட்டு வலி, முதுகு வலி, உடல் பருமன், ஆஸ்துமா, வீசிங் இந்த மாதிரி நோய்கள் கிடையாது. மருத்துவர் அவசியம் இல்லை, மருந்துகள் அவசியம் இல்லை, அறுவை சிகிச்சைகள் அவசியம் இல்லை. ஆனால் இன்றைக்கி மனிதனோட வாழ்க்கை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மனுஷனுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் நோய்கள் இருக்குது. இன்றைக்கி மனுஷனுக்கு ஏற்படக்கூடிய அந்த தொண்ணூற்றி எட்டு சதவீதமான நோய்களுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தவறான உணவு முறை, தவறான சாப்பிடும் முறை, தவறான வாழ்க்கை முறை. நமக்கு எப்படி சாப்பிடணும்னு தெரியல, என்ன சாப்பிடணும்னு தெரியல, எப்போ சாப்பிடணும்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம தவறுகள் பண்ணுறதுனால மனுஷனுக்கு மட்டும் வந்து இத்தனை வகையான நோய்கள் இருக்குது. ஸோ நான் இப்போ வந்து ஒரு டெமோ காட்ட போகிறேன். நம்ம எப்படி சாப்பிட்டுட்ருக்கோம், இனிமேல் எப்படி சாப்பிட்ணும். ஸோ அந்த சாப்பிட்ற முறையிலே வந்து கிட்ட கிட்டத்தட்ட நிறைய நோய்களை வந்து நம்ம வராமல் தடுக்கலாம், வந்ததுக்கப்புறமும் ரிவர்ஸ் பண்ண முடியும். அதில் முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா உடல் பருமன், சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம், ஆஸ்துமா, மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, இந்த மாதிரி அஜீரண கோளாறு, இந்த மாதிரி பலவிதமான நோய்கள் வந்து நம்ம தவறான சாப்பிட்ற முறையிலேருந்து உருவாகிறதானே தவிர இதுக்காக நம்ம மருத்துவரை தேடி மருந்து மாத்திரைகளை சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு பேரில் மூணு பேருக்கு வந்து சர்க்கரை நோய் இருக்குன்னு சொல்லிட்டு மருந்து மாத்திரை சாப்பிட்டு பல வருஷமாக கண்ட்ரோல் பண்ணுறவங்க இருக்காங்க. சிம்பிளான விஷயம் என்ன அப்படின்னா நம்ம வாய்க்குள்ளே மருந்து வச்சுட்டு நம்ம வெளியில் தேடிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கான மருந்தே வந்து நம்மளோட உமிழ்நீர். நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலை நாடுகளில் வந்து சர்க்கரை நோயின்றது நிறைய பேருக்கு இருக்காது. காரணம் அவங்க சாப்பிட்ற முறை. ஸோ அதே முறை நம்ம வந்து இப்போ நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறேன். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ பண்ணுங்கள். இது பண்ணும்போது நமக்கு உடல் பருமன் ஆகட்டும், சர்க்கரை நோயாகட்டும், ஸோ எந்த டிசீஸாக இருந்தாலும் நம்ம ரிவர்ஸ் பண்ண முடியும். அதுக்கான டெமோ இப்போ வந்து நான் காட்ட போகிறேன். நாம் எப்படி சாப்பிட்டுட்ருக்கோம் அப்படின்னா, ஸோ ஒரு தடவை நம்ம சாப்பாடு வந்து வாயில் வச்ச உடனே அந்த லிப்ஸு க்ளோஸ் பண்ணாமல் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நாலு கடி கடிச்சிட்டு அப்படியே முழுங்கிடுறோம். அது எப்படின்னா, ஸோ அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு அப்படியே முழுங்கிடுறோம். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்றதுனால தான் இன்றைக்கி வந்து சர்க்கரை நோய்க்கு அடிப்படை காரணம் ப்ளஸ் உடல் பருமன் ஆகிறதுக்கு முக்கியமான காரணமே இந்த மாதிரி சாப்பிட்றதுனால தான். ஸோ நான் நான் எப்படி சாப்பிட்ணுன்னு காட்டுறேன். உடல் பருமன், சர்க்கரை நோய் எதுவாக இருந்தாலும் நாம் அதை ரிவர்ஸ் பண்ண முடியும். சாப்பிட்ற முறையிலே வந்து உடற்பயிற்சி இல்லாமல் நம்ம சாப்பிட்ற முறையிலே வெயிட்டை குறைக்க முடியும். சர்க்கரை அளவு வந்து நல்ல கண்ட்ரோல் கொண்டு வர முடியும். ஸோ அது எப்படின்றத நான் டெமோ காட்டுறேன், அதை பாருங்கள்.
ஸோ ஒன்ஸ் சாப்பாடு நம்ம வாயில் வச்ச உடனே எக்காரணத்தை கொண்டும் இந்த லிப்ஸ் வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது. வாயை மூடிட்டு நல்லா மென்று அரைச்சி கூழாக்கி உணவை வந்து குடிக்கணும். சாப்பாடு வாயில் வச்சுட்டு தயவு செஞ்சு பேசாதீங்க, பேசாமல் சாப்பிடணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, புலன் உறுப்புகளோட ஒத்துழைப்பு இல்லாமல் நம்ம உடம்புல ச என்ன மாதிரி சாப்பாடு வருது, அதை எப்படி ஜீரணம் பண்ணணுன்றது நம்ம உடம்புக்கு தெரியாது. ஸோ நம்ம சாப்பிடும்போது அந்த சாப்பாட்டை வந்து கண்ணால் பார்க்கணும். கண்ணால் பார்க்கும்போது நம்ம உடம்புக்குள்ளே ஒரு சுரப்பி சுரக்கும். அது மட்டும் இல்லாமல் வாய் பக்கத்துலேயே நம்ம மூக்கு இருக்கிறதுக்கு காரணம் அந்த ஸ்மெல். அந்த ஸ்மெல் பண்ணும்போது நம்ம உடம்புல ஒரு சுரப்பி சுரக்கும். நாக்கில் பட்ட உடனே அந்த ஜீரண உறுப்புகள் தயாராக இருக்கும். உமிழ்நீர் வந்து என்ன சுவை வருது, எப்படி அதை ஜீரணம் பண்ணணுன்றது நம்ம உடம்புக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதே வந்து நம்ம சாப்பிட்ற முறையில் தான் இருக்குது. ஸோ அது எப்படின்றத நான் காட்டுறேன், அதை பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி தண்ணி மாதிரி ஆகணும். ஸோ நம்மள நிறைய பேர் என்ன அப்படின்னா இந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்ருக்கோம். அதில் என்ன அப்படின்னா நாலு கடி கடிச்சிட்டு அப்படியே முழுங்கிறதுனால நம்ம நினச்சிட்ருக்கோம் வயிறு ஜீரணம் பண்ணிடும்னு சொல்லிட்டு. ஆனால் வயிற்றுல பல்லோ அந்த மாதிரி அமைப்பு கிடையாது. எண்பது சதவீதம் ஜீரணம் வந்து நம்ம வாய்க்குள்ளே தான் நடக்கணும். ஸோ மற்ற விலங்குகள் பார்த்தோம் அப்படின்னா எண்பது பர்சன்ட் வந்து வாயில் பண்ணிவிட்டு இருபது பர்சன்ட் தான் வயிற்றுக்கான வேலை கொடுக்கும். ஆனால் நம்ம அப்படியே ரிவர்ஸில் பண்ணுறதுனால தான் மனுஷனுக்கு வந்து இத்தனை வகையான நோய்களுக்கான அடிப்படை காரணம் வந்து நம்ம சாப்பிட தெரியாமல் சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி இயற்கை மருத்துவத்தில் என்ன அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா சுவையே இல்லாத நீராக இருக்குது பாருங்கள். ஸோ எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா, இந்த அளவுக்கு மென்று அரைச்சி கூழாக்கி அந்த உணவில் இருக்கிற அத்தனை சுவையும் மறைஞ்சதுக்கப்புறம் சுவை இல்லாத நீர் என்ற ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அந்த சாப்பாட்டை குடிக்கணும். உணவை குடிக்கணும், நீரை வந்து கடிக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது அதில் இருக்கிற அவ்வளோ சத்தம் வந்து சரியாக செரிக்கப்பட்டு நம்ம உடம்புக்கு அது வந்து சக்தியாக மாறும். நம்ம இந்த மாதிரி சாப்பிடும்போது அதில் வந்து சரியாக ஜீரணம் ஆகாமல் நம்ம அந்த சர்க்கரை நோய்க்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஜீரணமாகாத சுகர், கெட்ட சுகர், புவர் குவாலிட்டி சுகர், அதாவது தரம் குறைந்த சர்க்கரை நம்ம உடம்புல பிரியறதுக்கு காரணம் இந்த மாதிரி நாலு கடி கடிச்சிட்டு அப்படியே முழுங்கிறதுனால. அதை மாற்றிட்டு நம்ம நல்லா மென்று அரைச்சி இந்த மாதிரி சாப்பிடும்போது அது கம்ப்ளீட்டாக லிக்விட் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அதிலிருந்து அவ்வளோ சுகரும் நம்ம வாய்க்குள்ளேயே ஜீரணம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ நம்ம வாய்க்குள்ளேயே நம்ம ம மருந்தை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம்னா வெளியில் தேடிட்டுருக்கோம். நீங்கள் எந்த நோயாக இருந்தாலும் சரி, சளி, இருமல், தும்மல், உடல் பருமன், சர்க்கரை நோய், பிபி, ஆஸ்துமா, கழுத்து வலி, மூட்டு வலி, எந்த நோயாக இருந்தாலும் சரி, இந்த அடிப்படை விஷயத்தை நாம் மறந்ததுனால்தான் இன்றைக்கி மனுஷனுக்கு பல நோய்கள் வருது.
அந்த நோயிலிருந்து விடுபடணும், இந்த நோயோட தன்மை வந்து நாம் ஒரு வாரத்தில் இல்லை பத்து நாளில் நம்ம குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் இன்னையிலேருந்து இதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாலே போதும். ச ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். சாப்பிட்ற உணவை வந்து நல்லா மென்று அரைச்சி கூழாக்கி சுவை இல்லாத நீராக மாறினதுக்கப்புறம் உணவை குடிக்கணும், தண்ணியை வந்து கடிக்கணும். ஸோ அது வந்து ஒரு காமான அட்மாஸ்ஃபியரில் இருக்கும்போது சாப்பிடுங்க. அவசரப்பட்டு சாப்பிட வேண்டாம், டிவி பார்த்துட்டு சாப்பிட வேண்டாம், புக்கு படிச்சுட்டு சாப்பிட வேண்டாம், பேசிட்டு சாப்பிடக்கூடாது, முக்கியமாக மொபைல் ஃபோன் பேசக்கூடாது, இல்லை கோவப்பட்டு ஒருத்தர்கிட்ட பேசும்போது தயவு செஞ்சு உணவு சாப்பிடக்கூடாது. ஏன்னா உணவுக்கும் நம்ம எமோஷனுக்கும் அவ்வளோ சம்மந்தம் இருக்குது. நம்ம உணவை வந்து எப்போ சாப்பிட்ணுன்னா அமைதியான நிலையில் இருக்கும்போது எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிட்ணும். ஸோ இயற்கை மருத்துவத்தில் சொல்லப்படுற அடிப்படை விஷயங்கள் என்ன அப்படின்னா, பசித்த பின் புசின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்போ பசிக்குதோ அப்போ தான் என்ன ஆகும்னா ஜீரண உறுப்புகள் தயாராக இருக்கும். அந்த ஜீரண உறுப்புகள் தயாராக இருக்கும்போது சாப்பிட்ற உணவு தான் மருந்தாக மாறும். அந்த ஜீரண உறுப்புகள் தயாராக இல்லாதப்போ நீங்கள் பழமே சாப்பிட்டாலும் அது விஷமாயிரும். ஸோ அதனால் ஜீரண உறுப்புகளின் குறைபாடு தான் இன்றைக்கி வந்து பல நோய்கள், அதில் முக்கியமாக சர்க்கரை நோய், பிபி, உடல் பருமன் என்னன்னு பார்த்தோம்னா ஜீரண உறுப்புகளின் குறைபாடு. நாம் இந்த மாதிரி சாப்பிட்ற உணவு எல்லாமே வந்து கொழுப்பாக மாறிடும். அதாவது மென்று சாப்பிடாம நாலு கடி கடிச்சிட்டு முழுங்குற அவ்வளவும் கொழுப்பாக தான் மாறும். அது உடம்புக்கு என்ன வந்திருக்குன்னே தெரியாது. ஸோ இது கொழுப்பாகவும் இந்த தரம் குறைந்த சர்க்கரையாகவும் இது மாறுறதுனால தான் இன்றைக்கி வந்து சர்க்கரை நோய், உடல் பருமன் இந்த மாதிரி பல நோய்களால் நம்ம அவதைப்படுறோம். அது மாதிரி இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா மென்று அரைச்சி கூழாக்கி சாப்பிடுங்க. சர்க்கரையை வந்து முப்பதுலேருந்து தொண்ணூறு நாளைக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணணும். இயற்கையாகவே எந்த மருந்தும் இல்லாமல், ஈவன் மூலிகை மருந்து கூட இல்லாமல் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா நம்ம வாய்க்குள்ளேயே அந்த மெடிசன் இருக்குது, அது ப்ராப்பராக யூஸ் பண்ணாலே போதும். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். சுவையில்லாத நீராக மாறினதுக்கப்புறம் உணவை குடிங்க, தண்ணியை கடிங்க. ஈவன் தண்ணி எப்படி சாப்பிட்ணுன்றது ஒரு டெமோ காட்டுறேன். அதாவது நம்ம தண்ணி குடிக்கும்போது இந்த ஈரப்பதம் வந்து நாக்கில் படணும், நாக்கில் பட்டு தான் போகணும். அது மட்டும் இல்லாமல் தண்ணிலையும் உயிர் சத்து இருக்குது, மினரல்ஸ் இருக்குது. அது எல்லாமே உமிழ்நீரோட கலக்கும்போது அந்த தண்ணியில் இருக்கிற சத்து நம்ம உடம்பு வந்து பிரித்து எடுக்கும். இப்போ நிறைய பேர் அந்த ஜூஸஸ் எல்லாம் குடிப்போம். அந்த ஜூஸஸ் வந்து கடகடன்னு குடிச்சிட்டா அதுலேருந்து எந்த பயனும் கிடைக்காது. ஏன்னா ஜூஸஸில் நிறைய சத்து இருக்குது. அந்த சத்தும் வந்து கிடைக்கணும் அப்படின்னா நம்ம உமிழ்நீரோட கலக்கும்போது தான் அது நமக்கு மருந்தாக மாறும். இல்லைன்னா அது வேஸ்ட்டாக தான் இருக்கும். நிறைய பேருக்கு ஜூஸ் குடித்தா வந்து சுகர் அதிகமாகுதுன்னு சொல்லுவாங்க. அது ஜூஸ் குடிக்கிறதுனால கிடையாது, அந்த ஜூஸை வந்து மென்று குடிக்காததுனால சுகர் அதிகமாகுது. இப்போ நிறைய பேர் கேட்குற விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஜூஸ் குடிக்கலாமா, இல்லை இந்த பழம் சாப்பிடக்கூடாது, வாழைப்பழம் சாப்பிடக்கூடாதுன்னு மருத்துவர் சொல்கிறாரு, பேரிச்சம்பழம் சாப்பிடக்கூடாது, மாம்பழம் சாப்பிடக்கூடாது, பலாப்பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அதாவது நீங்கள் எப்படி சாப்பிட்ணுன்னு தெரிஞ்சுக்கிட்டா என்ன வேணால் சாப்பிட்லாம். அதுவும் முக்கியமாக மனிதனோட உணவே வந்து பழங்கள் தான். பழங்கள் கண்டிப்பாக சாப்பிட்ணும். எந்த பழமாக இருந்தாலும் இந்த அளவுக்கு மென்று அரைச்சி நீங்கள் சாப்பிடும்போது அது எதுவுமே சுகர் கிடையாது.
சு சுகர் ஜீரணம் பண்ணுறது நம்மளோட உமிழ்நீர். அந்த உமிழ்நீரில் கலந்துருச்சு அப்படின்னா அங்கே ஜீரணம் ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் என்ன பழம் வேணால் சாப்பிட்லாம். ஸோ அடுத்து வந்து தண்ணி எப்படி குடிக்கணுன்றது நான் டெமோ காட்டுறேன், அது பாருங்கள். இவ்வளோ பொறுமையாக தான் நம்ம தண்ணி குடிக்கணும். ஏன்னா தண்ணிலையும் மினரல்ஸ் இருக்குது, ஜூஸஸ் நம்ம குடிக்கிற ஜூஸஸ்லேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது. அந்த சத்துக்கள் நமக்கு கிடைக்கணுன்னா அந்த ஒரு உணவை வந்து மருந்தாக மாற்றுற சக்தி நம்ம உமிழ்நீருக்கு தான் இருக்குது. அந்த உமிழ்நீரில் கலந்து போகும்போது தான் அது நமக்கு மருந்தாகும், இல்லைன்னா அவ்வளோ விஷம்தான் ஆகும். ஸோ அதனால் நல்லா மென்று சாப்பிடுங்க, உணவை குடிக்கணும், தண்ணியை கடிக்கணுன்றது இப்போ நீங்கள் பா பார்த்தீங்களா இந்த டெமோ தான். இது கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்து உங்களுக்கு மருத்துவர் தேவையில்லை, மருந்துகள் தேவையில்லை. உங்கள் உடம்புக்குள்ளே அவ்வளோ மருந்து இருக்குது. உணவே மருந்து, உடலே மருத்துவர். உங்கள் உடம்புக்கே வந்து குணப்படுத்துகிற எல்லா சக்தியும் இருக்குது. மருந்து, மாத்திரை, மருத்துவர்கள் இல்லாமல் நம்ம வாழணுன்னா இதெல்லாம் கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். நன்றி.